மயிலை மலையான கோயிலை பார்த்ததுண்டா? அது நம்ம சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகிலே உள்ள குன்றக்குடி முருகனை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். நம் வாழ்க்கையில் செய்யும் முயற்சிக்கு வெற்றி என்பது கிடைப்பது எளிதல்ல. அந்த வெற்றியை எளிதாக அள்ளி அருள்வது குன்றக்குடி முருகன் தான். ஒவ்வொருவர் வாழ்க்கைக்கும் தேவையானது முதலில் கல்வி, வேலை, நல்ல குடும்பம், நல்ல செல்வங்கள். ஆனால் இது அனைத்தையும் ஒன்றாக தருவது குன்றக்குடி வேலன் முருகன் தான். அவரிடம் போய் கேட்டால் கேட்பதெல்லாம் உடனடியாக கிடைக்கும். எப்படி மயில் குன்றக்குடியில் மலையாக ஆனதென்றால், முருகனின் வாகனமென்று ஆணவம் கொண்டு பிரம்மனின் வாகனமான அன்னப்பறவையுடனும் ஆதிசேஷனுடனும் கருடப்பறவையினுடனும் சண்டைக்கு சென்றது. இதை பார்த்த முருகன், நீ மலையாக மாறி போவாய் என்று சாபமிட்டார். அந்த சாபத்தின் காரணமாக வந்து அமர்ந்ததுதான் குன்றக்குடி மயில்மலை. மயில் மலை ரூபத்தில் இருந்து தினமும் தன் செய்த தவறை எண்ணி மனம் வருந்தி முருகனை வேண்டி இருந்தது. இதை பார்த்த முருகன் ஓடோடி வந்தார். மயிலின் சாபமும் தீர்த்து வைத்தார். 12 கரங்களுடனும் 6 முகத்துடனும் அங்கு காட்சி கொடுத்தார். மயிலுக்கு சாபம் தீர்த்ததனால் இந்த மலையின் குன்றில் மீது முருகனை கண்டால் உடனடியாக தோஷம் அனைத்தும் விலகும், வாழ்க்கையும் மலரும். இங்கு அக்காலத்தில் எழுதப்பட்ட பிராமி எழுத்துக்கள் காணப்படுகிறது இந்த மலையினிலே. இந்த குன்றக்குடி திருத்தலத்தில்தான் அகத்தியர் சுவாமி அவர்கள் லிங்கத்தை வைத்து பூஜை செய்தார். இந்த லிங்கம் இன்றும் குன்றக்குடியில் உள்ளது. குன்றக்குடி முருகனை நினைத்து பால் காவடி எடுக்க வேண்டும் என்று நாம் தினமும் அவரை நினைத்து வணங்கி வந்தால் அதற்கான நேரமும் அதற்கான காலத்தையும் குன்றக்குடி முருகன் நமக்கு அருள்வார். இந்த பால் காவடி வருகின்ற பங்குனி உத்திரம், சஷ்டி, கார்த்திகை, வைகாசி விசாகம் போன்ற நாட்களில் மிகவும் பெரும் விசேஷமாக அங்கு பால் காவடி எடுப்பார்கள். இங்கு உள்ள மிக பெரும் சிறப்பு என்னவென்றால், அவ்வூரில் வாழும் மக்கள் அவர்கள் வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் முதலில் அண்ணனுக்கும் தம்பிக்கும் பத்திரிகை வைப்பது வழக்கம். இன்றும் அந்த நிகழ்வு குன்றக்குடியில் நடந்து கொண்டிருக்கிறது. குன்றக்குடியில் முருகன் எப்படி இருப்பார் என்று பார்த்தால், மயிலின் மீது இருந்து இறங்கி ஓடி வருவது போல் இருப்பார். எந்த பக்தர்களுக்கும் எந்த துன்பம் என்றாலும் இன்பம் என்றாலும் ஓடோடி வந்து முதலில் நிற்பவர் குன்றக்குடி முருகன்தான். நாம் வாழ்நாளில் ஒரு முறையாவது இக்கோவிலுக்கு செல்வோம். அந்த குன்றில் குடிகொண்ட குன்றக்குடி முருகனின் பாதம் சரணடைவோம்.